PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் யோபு அதிகாரம் இருபத்தி ரெண்டு, இறைவார்த்தை இருபத்தி எட்டு. நீர் நினைப்பது கைகூடும், உம் வழிகள் ஒளிமயமாகும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் ஆண்டவர் நினைப்பது மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறக்கூடியதாக இருக்கின்றது. சில சமயங்களில் நாமே நம்முடைய அறிவாற்றலாலும் நம்முடைய சொந்த புத்தியினாலும் பல காரியங்களை செய்ய முற்படுகிறோம். ஆனால் எல்லா நேரத்திலும் அது வெற்றியாக அமைவது கிடையாது. அநேக நேரத்தில் அது தோல்வியாக முடிகின்றது. இந்த நாள் தேவன் நம்முடைய வாழ்வில் நினைக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே ஒளிமயமானது. நமக்கு அது ஆசிர்வாதத்தை தரக்கூடியது. ஆகையால் நம்முடைய வாழ்வை இறைவனுடைய கரத்தில் ஒப்புவித்து விடுவோம். அவர் நமக்கு நிச்சயமாக சிறந்ததை தருவார். இறைவனை மட்டும் நம்புவோம். ஆமேன். God bless you.